இரு சமாந்தர கடத்தும் தகடுகளுக்கு குறுக்கே ஒரு வோல்ட் அளவு பிரயோகிக்கப்பட்டுள்ளது. முறையே 2M MI திணிவுகளை உடைய XI எனும் இரு ஏற்றிய சிறுதுளிகள் உருவிற் காட்டப்பட்டுள்ளவாறு தகடுகளுக்கிடையே ஓய்வில் இருக்கின்றன. ஏதோ ஒரு வோல்ட் அளவு கனெக்ட் பண்ணியிருப்பான். சரி, இப்போ என்ன பிரச்சனை இதில்? Plus minus. சரி, ரெண்டு புள்ளி இருக்கா? இவரை எம் என்று போட்டிருக்கான், இது எக்ஸ். இவரை 2M என்று போட்டிருக்கான், இவர் ஒய். சரி, இவர் தான் ஒய், இவர் ஒய், இவர் எக்ஸ். சாரி, இவர் ஒய், இவர் எக்ஸ் எம் 2M. Okay. தகடுகளுக்கிடையே ஓய்வில் இருக்கின்றன. ஓய்வில் இருக்கிறா? எக்ஸிற்கும் ஒய்க்கும் இடையே உள்ள இடைத்தாக்கத்தை புறக்கணிக்க ஏற்றம் தானே. ஆ சரி, இரு தகடுகள் கொண்டு கொண்டு அருகே கொண்டு வரும்போது என்ன, இரு தகடு அருகே கொண்டு வர போறியா? என்னடா ப்ளஸ் மைனஸ் போட்டிருக்கான். ப்ளஸ் மைனஸ் போட்டால் இங்கே ப்ளஸ் வந்து இங்கே மைனஸில் வந்துடும். மைனஸ் வந்தால் இங்கே தானே தாக்கம் மிக்கு, இங்கே ஒரு அழுத்தம் இருக்குது, மீ தாக்கும். அப்படி பார்த்தாலும் எம்ஜி கீழே தாக்க போகுது. சூப்பராக சமநிலையில் இருக்கும் இது. இப்படி கலெக்ட் பண்ணா என்னடா கட்டுறீங்க? எப்படினாலும் திணிவு கீழே தானே தாக்கணும், எம்ஜி கீழே தான் தாக்கணும். எனக்கு கிட்ட வந்திருக்காங்க. ஒரு எதுவும் அப்படின்னா இருக்குமோ? மாற்றி செய்ய வேண்டாம். இதுதானே ஹோல் விளைவு. ஹோல் விளைவில் இயங்கும் துணிக்க, இதில் இயங்கலைண்ணே. ஓய்வில் ஆனால் எப்படி சமநிலையில் இருக்கும்? சரி, ஒரு வேளை அழுத்த இதை மாற்றி வெற்றியை மாற்றி வச்சுட்டாங்களோ என்ன? நான் இப்போ என்ன கேட்குறேன்னா, இது ப்ளஸ் மைனஸ். இப்போ இந்த தட்டில் இது ப்ளஸ் ஆயிரும், இது மைனஸ் ஆயிரும். அப்போ மின்புல கோடு, அதான் மின்புல செறிவு எப்படின்னா இங்கேருந்து இங்கே தானே தூக்கி நான் போகுது. அப்போ இங்கே தானே மின்புல விசை தொழிற்பட்டு கொண்டிருக்க போகுது. அப்போ கீழ் நோக்கி தாக்கும். இதில் திணிவும் கீழ் நோக்கி தாக்குது. அப்போ இப்படி சமநிலையில் இருக்கும், கீழே தானே விழ போகுது. ஆனால் ஓய்வில் இருக்கும்னு சொல்லிட்டானே இதில். இப்போ சரி, ஓய்வில் இருக்குமெண்டா ஒன்றும் செய்யலாது. இப்போ ரெண்டு செட் இதில் இது செய்கிறாங்க. சரியா? தகடை குறைக்கிறாங்கடா. இது இப்படி போடலை சமப்படுது. என்ன இதில் எம் இருக்குது, எம் இதில் 2M, கீழே எம்ஜி தாக்கும், கட்டாயம் கீழே தான் தாக்க போகுது. எம்ஜி என்ன இருந்தாலும் கீழே தான் தாக்கும். 2 mg, இதுலேயும் எம்ஜி, இதுலேயும் என்ன 2 mg தான் தாக்க போகுது. ஆனால் இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, தகட்டை சுருக்குறாங்க. இப்போ அழுத்தம் மாறுதான்னு கேட்டால் அழுத்தம் மாறல. ஏன்னா ஒரே வெற்றி தானே, அழுத்தம் மாறல. நான் வந்து இதை ப்ளஸ்ஸாக வச்சு இதை மைனஸ் அடுத்துண்டா மேல் நோக்கி மின்புலத்தை போட்டு போகும், இ போகும். அப்போ இதில் ஒரு இ கியூ தாக்கும், Q1 போடுறோம். என்ன ஏற்றம் தெரியாது என்னண்டு. இதில் இ Q2 தாக்கும். சரியா?
அதே மாதிரி இதில் ஈ இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா தகடு நல்லது கூட்டம். இந்த தகடுகளில் ஹோல் விளைவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மின்புலச் செறிவு சமன் பி எங்கிள் டி. டி என்றா இந்த இதுக்கு இடையிலான கெப்பா, இந்த கெப் தான் டி. கொடுக்கப்படுற அழுத்தம் பி, இதில் உருவாகிற மின்புலச்செறிவு ஈயா இருக்குது. அப்போ இது ஈயா இருக்குது. இப்போ இதில் ஈக்கு எடுத்திருக்கேன். அப்போ தகடுற அளவை நான் குறைச்சிட்டேன்னா ஈ என்ன செய்யும்? இது குறைஞ்சா இது கூடும் தானே. அப்போ இங்கே கூடி இருக்குது. அப்போ இந்த ஈயை நான் சும்மா சொல்கிறேனே 2 இன்னு போயிட்டுன்னு வைப்போம். சும்மா சொல்கிறேன் 2 இன்னு கொஞ்சம் கூட்டுறதுக்காக, சமன்பாடு செய்கிறதுக்காக. அப்போ மேல் நோக்கி என்ன இருக்கும்னு கேட்டிங்கன்னா 2 EQ1 இருக்கும். இதுக்கு மேலே என்ன இருக்கும்? 2 EQ2 இருக்கும். அதாவதுடா இதில் 2 இ சும்மா சார்பாக எடுத்துருக்கேன்டா. இ இருக்குது. இது இதில் தகடு இருக்கிறதான அளவு குறைக்கிறாங்க. குறைச்சிண்டா ஈ கூடுண்டா. அப்போ அதனால் ஈ கூடவா காட்டியிருக்கணும் உனக்கு. உங்களுக்கு காட்டியிருக்கேனா? சரி, காட்டியிருக்கேன். அப்போ நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்டா, முதலாவது இது, அதாவது இதுக்கு நான் சமநிலைக்கு போட்டேன்டா. ஏன் EQ போட்டேனாண்டாடா, எஃப் சமன் EQ விசை தான் எனக்கு தேவை. இந்த இதில் தொழிற்படுற எஃப் விசை தான் எனக்கு தேவை. அப்போ எஃப் சமன் உண்மையாகவே எம்ஜி தான். எக்ஸுக்கு யூஸ் பண்ணுறேன்னா இதான் வையா, ஐயோ சாரி, இது வையா, ஓ இது வை தான் எக்ஸ்னு. அப்போ இது வைக்கு எஃப் சமன் எம்ஏ. எஃப்க்கு என்னென்னு கேட்டிங்கன்னா EQ, sorry என்னென்னு கேட்டிங்கன்னா EQ1 சமன் எம்ஜி. இதுக்கு பாவிச்சோம்டா EQ2 சமன் 2 mg. இதில் வந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுண்டா, EQ1 சமன் எம்ஜி, 2 mg. எம்ஜிக்கு பதிலாக இந்த இதை கொண்டு போய் போட்டோம்னா இந்த சமன்பாட்டில் EQ2 சமன் 2 EQ1, ஏ தூக்கு அப்படின்னா Q2 சமன் என்ன, 2 Q1 இருக்க போகுது. அப்போ Q2 சமன் 2 Q1. Okay, இப்போ என்ன செய்கிறாங்கன்னா மின்புலச்செறிவை கூட்டுறாங்க. எங்கே? சரி சாரி, மின்புலச்செறிவை கூட்டுறாங்க. ஏண்டா இது தகட ரெண்டு குறைச்சி மின்புலச்செறிவுனா மேல் நோக்கி தானே பாவிச்சேன் நான். அப்போ இந்த எக்ஸுக்கு மேல் நோக்கி பாவிக்கிறேன். சரி, வைக்கு எஃப் சமன் எம்ஏ பாவிக்க போகிறேன். எம்ஏ மேலே தொழிற்பற விசை என்னென்னு கேட்டிங்கன்னா 2 EQ1 சமன் எம் தர ஏ இல்லையே, சாரி விசை மேல் நோக்கியில் இருக்குது. அப்போ மேல் நோக்கி நான் பிரிக்கணுமே. 2 EQ1 சய எம்ஜி, ஏன்னா மேல் நோக்கி தான் பாவிக்கிறேன். அப்போ இந்த எம்ஜி எதிராக இருக்கா, கழிக்கணுமே. எம்ஜி சமன் என்னென்னு கேட்டிங்கன்னா எம்ஏ. சரியா? இந்த செக்டர் அப்படியே சேரணும், இந்த இதை இங்கே சேரணும். அதாவது 2 EQ1 சய எம்ஜி சமன் என்னென்னு கேட்டிங்கன்னா எம்ஏ மேல் நோக்கி பாவிச்சுன்னா, அதே மாதிரி அவருக்கு மேல் நோக்கி, வைக்கு மேல் நோக்கி, இது எக்ஸ் வைக்கு இது எக்ஸுக்கு 2 EQ2 சய 2 mg சமன் என்னென்னா எம்ஏ.
இதில் Q1க்கும் Q2க்கும் தொடர்பு Q2வை 2Q1ன்னு போடலாம் இதில், அப்படித்தானே? ஓ, Q2வை 2Q1ன்னு போடலாம். அப்போ 2EQ1 சய MG சமன் MA. இதில் 2EQ1 2E தர 2Q1 சய 2MG 2 mLோடா திணிவு 2 mLோ 2 MA. இதுலேருந்து மொத்தமாக இருந்து எல்லாத்துலையும் ரெண்டு தூக்குவோமா? இதில் ஒரு ரெண்டு, இதில் ஒரு ரெண்டு, இதில் ஒரு ரெண்டு தூக்கின மாட்டா EQ 2 EQ1 சய MG சமன் MAயாக இருக்க போகுது. என்னடா ரெண்டு ஒன்றா இருக்குது? இது ஒன்று தானே? ரெண்டு ஒன்றா இருக்குன்னா ரெண்டு ஒரே ஆறு மூடெல்லாம் போப்பது. அப்படி கழிச்சா ஒன்று தான் வரும். ரெண்டு ஒரே ஆறு மூடெல்லாம் போப்பது. எங்கே செல்லும்? மேல் நோக்கி தானே பாய்ச்சினா. அப்போ அப்படின்னா எக்ஸம் வையம் சம ஆறு முறையுடன் மேலே செல்லும். அதான் விட மேல் நோக்கி தான் யூஸ் பண்ணியிருக்கேன் F7MA. ஆனால் விட இருக்குது. பட் இவங்க கொடுத்த மின்கலத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ஏன்னா மின்கலம் அப்படி கொடுத்துருக்கல, ப்ளஸ் மைனஸ் என்ன மின் பிரச்சனை அப்படி போயிருக்கணும். ஆனால் அப்படி போகாமல் ஈக்குவல் அப்படி எடுத்து செஞ்சுருக்கேன் மாதிரி. ஆனால் எம்ஜி எப்படியும் கீழே தான் போகுமா? அந்த கான்செப்டில் வச்சு தான் செஞ்சேன் நான். F7MA போட்டுனாண்டா எஃப் அண்டா ஈக்குவன் இருக்குது மின் பிரச்சனை தர கியூ. இதுக்கு முதல்ல நாங்கள் இந்த இது தெரியும், E 7 V இங்கே டி தெரியும். டி குறைஞ்சா இ கூடும். நான் சாம்பார் சும்மா பொதுவாக போட்டிருக்கேனா? சரியா? அப்படி வர மட்டும் யோசிச்சு செஞ்சேன் நான். இதில் எதுவும் என்ன இந்த ரெண்டு வெட்டுப்பட்ட அப்படி ஒரு பிரச்சனை இருக்கே. சரியாக செஞ்சுருக்கேன். இ வந்தது. இதில் நான் ரெண்டு ஏன் போட்டேன்? நீ மூணு இ போட்டிருந்தா சரியாக வந்திருக்குமா? அப்படி ஒரு பிரச்சனை இருக்குல்லோ. அதானே வந்திருக்குண்ணா. மூணு இ போட்டாலும் சரியாக தானே வந்திருக்கு. அதானே ஈக்கு இப்போ அப்படி ஒரு டவுட் வந்துடுது. என்ன ரெண்டு இ தான் போட்டேன். ஒரு வேளை மூணு இ போட்டிருந்தா எங்கே இதில் மூணு ஈக்கு வந்திருக்கும். சரியா? மூணு ஈக்யூ வந்திருக்கும். அதே மாதிரி இதுலேயும் ஒரு மூணு ஈக்யூ தான் வந்திருக்கும். ஆனால் இந்த ரெண்டு தானே வெட்டப்பட போகுது. இதில் இருக்கிற ரெண்டு தானே தூக்கப்பட போகுது. அப்படின்னா சமனாக தான் வரும். அப்படின்னாலும் நான் பொதுவாக தான் போனேன் ரெண்டு வெட்டுப்படுதுன்னு பார்த்து. ஆனால் ஓகே, நாலு போட்டாலும் இப்படி மூணு ஈக்யூ தான். இதுலேயே நாலு வரும், இதுலேயே நாலு வரும், மிச்சம் இருக்கிற ரெண்டுலாம் வெட்டுப்பட்டு கொண்டிருக்கும். ஓகே, கான்செப்ட் சரி.